காஞ்சிபுரம் மாவட்டம் ஸ்ரீபெரும்புதூர் அடுத்த மேவலூர் குப்பம் பகுதியில் அப்பல்லோ பொறியியல் கல்லூரி மற்றும் கலை மற்றும் அறிவியல் கல்லூரி இயங்கி வருகிறது. இந்த கல்வி குழுமத்தில் இரண்டாயிரத்து ஐநூறுக்கும் மேற்பட்ட மாணவ மாணவிகள் கல்வி பயின்று வருகின்றனர். இந்த நிலையில் இந்த கல்லூரியில் ஜாதி மதம் மற்றும் இன பாகுபாடு இன்றி சமத்துவ பொங்கல் வெகு விமர்சையாக கொண்டாடப்பட்டது. இந்த பொங்கல் விழாவில் கல்லூரி மாணவிகள் பாரம்பரிய உடையான பட்டுப்புடவை அணிந்து விறகடுப்பு வைத்து தீ மூட்டி மண்பானையில் பொங்கல் பொங்க வைத்து காய்கறிகள் பழங்கள் படையல் வைத்து படைத்து கடவுளை வணங்கி உழவர்களுக்கு பெருமை சேர்க்கும் வகையில் மிகவும் சிறப்பாக கொண்டாடினர். அதனைத் தொடர்ந்து கல்லூரி மாணவிகள் மற்றும் ஆசிரியைகள் கும்மியடித்தும் மாணவ மாணவிகள் நடனமாடியும் பல்வேறு கிராமப்புற விளையாட்டுகளை விளையாடியும் மிகவும் சிறப்பாக தமிழர் திருநாளாம் பொங்கல் திருநாளை கிராமிய முறையில் தமிழ் பண்பாட்டை உட்புகுத்து மிகவும் சிறப்பாக வண்ணமயத்துடன் அடுத்த தலைமுறைக்கும் உழவர் திருநாளை கொண்டு சேர்க்கும் வகையில் அமைந்துள்ளது. தினமும் மாடல் உடையில் கல்லூரிக்கு வரும் ஆசிரியைகள் மற்றும் மாணவிகள் பட்டு சேலை அணிந்தும் ஆசிரியர்கள் மற்றும் மாணவர்கள் வேட்டி சட்டையுடன் கிராமிய மனிதர்களாக தங்களை மாற்றிக்கொண்டது மிகவும் சிறப்பாக அமைந்தது என்பது குறிப்பிடத்தக்கது.